இப்போ சமீபத்தில் இப்போ அமெரிக்காவில் வரி ஏத்திட்டான், 50% வரி ஏத்திட்டான். அங்கேயும் ஸ்டாலின் போன்ற ஒருத்தர் இருக்கிறார் அமெரிக்காவில், அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப். அவருக்கு பாவம், நாம மாட்டின்னு முழிச்சிட்டு இருக்கிறோம் பாரு அவர்கிட்ட. அமெரிக்கா மக்கள் மட்டும் இல்லை, உலகமே மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கு அவர்கிட்ட. காலையில எழுந்து என்ன பண்ணுவாருன்னு அவருக்கே தெரியாது. இன்னைக்கு அவர் என்ன முடிவு பண்றாருன்னு தெரியாது. நாளைக்கு அப்படியே மாத்துவார், நாளை மறுநாள் அப்படியே மறுபடியும் மாத்துவார். அந்த நிர்வாகம் தான் அப்படி. அப்படி திடீர்னு என்ன பண்ணிட்டாரு டொனால்டு ட்ரம்ப், இந்தியாவில வருகின்ற பொருட்களுக்கு 50 விழுக்காடு வரி ஏத்திட்டார், டாரிஃப் என்ற பேர்ல. இப்ப வரி ஏத்துனதால இங்க திருப்பூர் பின்னல் ஆடைகள், உள்ளாடைகள், ஆயத்த ஆடைகள்லாம் என்ன ஆகுது, 50% இவங்க விலை ஏற்றி தான் கொடுக்க முடியும். ஏன்னா இங்க இருக்கிற மார்க்கெட் என்னன்னா, அமெரிக்கா வந்து 30% வாங்குது. இங்க உற்பத்தியான பொருட்களில் 30% எங்க வாங்குறாங்க? அமெரிக்கால வாங்குறாங்க. இப்ப பெரிய தொழிற்சாலைகள்லாம், பெரிய முதலாளிகளுக்கெல்லாம் அவங்க காலங்காலமா பாரம்பரியமா வந்தவங்க, அவங்க இதெல்லாம் தாங்கிப்பாங்க. சின்ன சின்ன தொழிற்சாலைகள்லாம் இருக்குது. இப்ப சரவணன் எத்தனை வச்சிருக்கிற? 15 மிஷின் வச்சிருக்கிறார் பாவம். இப்படி பல பேர் சிறு தொழில், நடுத்தர தொழில்லாம் மூடிட்டு போயிட்டு இருக்காங்க, முடியல. தொழிலாளர் லட்சக்கணக்கான தொழிலாளர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல முதல் முதல் நான் தான் அறிக்கை விட்டு மத்திய அரசு எப்படியாவது இதுக்கு ஈடு கொடுக்கணும், உதவி செய்யணும். சைனாவிலையும் கிட்டத்தட்ட 150 விழுக்காடு வரி சைனாவுக்கு. அங்கன்னா சைனா அரசு என்ன பண்ணுது? உற்பத்தியாளர்களுக்கு உதவி செய்கிறார்கள், கடன் கொடுக்கறாங்க, வட்டியை குறைக்கிறாங்க. இந்தியாவிலே அதை செய்யணும். ஸ்டாலின் என்ன பண்ணார் தெரியுமாமா? என்ன பண்ணார் ஸ்டாலின்? உங்களுக்கெல்லாம் பாதிப்பு, வேலை இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, சாப்பாடு இல்லை. ஸ்டாலின் என்ன பண்ணுவாரு? கடிதம் எழுதுவார். கண்மணி அன்போடு காதலன், இந்த கடிதம் தான் பிரதமருக்கு ஒரு கடிதம். அந்த வேலையோட ஸ்டாலின் வேலை முடிஞ்சு போச்சு. என்னன்னா மழையா கடிதம் எழுதுவார், வெள்ளம் வந்துருச்சா கடிதம் எழுதுவார், விவசாயிகள் பாதிப்பா கடிதம் எழுதுவார், மீனவர்கள் மாட்டிக்கிட்டாங்களா கடிதம் எழுதுவார். இப்பயும் இங்க திருப்பூர்ல வேலை இல்லையா கடிதம் எழுதுவார். அவ்வளவுதான் வேலை. என்ன வேலை முடிஞ்சு போச்சு, கடிதம் எழுதுதான் என் வேலை. எதுக்கு அவர் முதலமைச்சர்? எதுக்கு அவங்களுக்கு எல்லாம் பதவி பொறுப்பு? இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களே. என் அறிக்கையில நான் என்ன பண்ணேன்? குறைஞ்சது இங்க இருக்கிற தொழிலாளி வேலை இல்லையா, ஒவ்வொரு மாதமும் 5000 ரூபாய் நீங்க கொடுங்க, வேலை கிடைக்கிறதுக்கு கொடுங்க, ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய் கொடுங்க. நான் சொல்றது நியாயம் தானே? அப்படி தொழிற்சாலைகளுக்கு இப்ப பேங்குக்காரன் அவனுக்கு இதெல்லாம் தெரியாது, அவனுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை, மாசம் மாசம் வட்டி கட்டணும். சரி, அந்த வட்டியை கொஞ்சம் தள்ளி போடுங்க, வட்டிக்கு மானியம் கொடுங்க.
இப்படியெல்லாம் உதவி செய்ய வேண்டும் இந்த நேரத்தில். ஏன்னா லட்சக்கணக்கான தொழிலாளர்கள், லட்சக்கணக்கான குடும்பங்கள் இன்று வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான குடும்பங்கள். இது கொங்கு மண்டலம் என்பது நம்முடைய பெருமைக்குரிய ஒரு மண்டலம். இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு பெருமைக்குரிய மண்டலம் கொங்கு மண்டலம். நல்ல உழைப்பாளிகள், நல்ல நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள், உழைப்பாளிகள் இருக்கின்ற பகுதி இந்த பகுதி. அப்படிப்பட்ட பகுதி இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும், வளர வேண்டும். பிரச்சனை என்றால் இங்கே நாம் இருக்கின்றோம். ஆனால் திமுகவுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ரவி சொன்னாப்புல இல்ல, இந்த தொகுதியில, இந்த மாவட்டத்தில் 8 தொகுதிகள் இருக்கிறது. என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த 8 சட்டமன்ற தொகுதியிலும் திமுக வருகின்ற தேர்தலில் டெபாசிட்டை இழக்கணும். நிச்சயமா முடியும். அதான் நடக்க போகுது. பார்த்துட்டே இருங்க. சில பேர் கேட்பான், இவன் என்னடா பேசுறான், பார்த்துட்டே இருங்க. இன்னொரு 5 மாசம் தான் பார்க்க தான் போறீங்க. ஏன்னா இவங்களுக்கு ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள், திறமை இல்லாதவர்கள், இவங்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது.